பெங்களூர் குயின் சாலையில் உள்ள வேளாண் தொழில்நுட்ப மைய அரங்கத்தில் நவம்பர் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கர்நாடக மாநில திமுக இலக்கிய அணி சார்பில் தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலினின் துணைவியார் துர்கா ஸ்டாலின் அவர்களின் அவரும் நானும் என்ற நூல் அறிமுகம் செய்யப்பட்டது. நூல் அறிமுகத்தை துர்கா ஸ்டாலினின் இளைய சகோதரர் டாக்டர் ஜெய ராஜமூர்த்தி செய்து வைத்தார். இதற்கான ஏற்பாடுகளை இலக்கிய அணி செயலாளர் போர் முரசு கதிரவன் செய்திருந்தார்.
வணக்கம். இந்த நிகழ்ச்சி ஒரு மகிழ்ச்சிக்குரிய நிகழ்ச்சி. இது மிக குதூகலமாக கொண்டாட வேண்டிய ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் அனைவரும் மகிழ்ச்சியோடு பங்கேற்போம் என்று உங்களை அனைவரும் கேட்டுக்கொண்டு, கர்நாடக மாநில திமுக இலக்கியணியின் சார்பில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த நிகழ்ச்சியில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நமது பாசத்துக்குரிய தளபதி ஐயா மு க ஸ்டாலின் அவருடைய இணையர் திருமதி திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் எழுதியுள்ள அவரும் நானும் என்ற நூல் அறிமுக விழா இங்கே சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வு என்பது எல்லோருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நிகழ்வு. நம்முடைய நூற்றாண்டு காலம் பழமையான திராவிட இயக்கம் பெண்களை எந்த அளவுக்கு முன்னிறுத்தி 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 இருக்கிறது என்பதையும், நம்முடைய சமூகம் எந்த வகையில் தலைவர்களை உருவாக்கும் தகைமையாளராக பெண்கள் இருக்கின்றார்கள் என்பதையும் இந்த நூல் நமக்கு எடுத்துக் காட்டுகின்றது.
நிகழ்ச்சிக்கு என்றால் நூற்றுக்கணக்கானவர்கள் வருகிறார்கள். அழைக்கின்றோம், அன்போடு அழைக்கின்றோம், வரவில்லை. அந்த தவறுக்கும் இந்த அணியினுடைய செயலாளர் என்கின்ற முறையிலே அண்ணன் ராஜமூர்த்தி அவர்களிடத்திலும் நம் சந்திரபாபுவிடத்திலும் என்னுடைய மன்னிப்பை கோரி இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற அதாவது வருகை தந்திருக்கின்ற அண்ணன் ராஜமூர்த்தி அவர்களே, தலைமை இலக்கிய அணியினுடைய பொருளாளர் வள்ளல் பெருந்தகை எங்கள் அன்பு நண்பர் சந்திரபாபு அவர்களே, மாநில கழகத்தினுடைய அழைப்பை அவைத்தலைவர் முதற்கொண்டு அனைத்து பேருக்கும் அனுப்பினேன். என்னுடைய அழைப்பையும் ஏற்று இங்கே வருகை தந்திருக்கிற என்னுடைய ஆருயிர் இளவல் அன்பு சகோதரர் தட்சிணாமூர்த்தி அவர்களே, மகளிர் அணியைச் சேர்ந்த அன்பு சகோதரி சர்க்குணம் அவர்களே, தொமுசாவை சேர்ந்த அன்பு சகோதரர் கா கரிகாலன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற தங்கவயல் தமிழ்ச்சங்கத்தினுடைய துணைத் தலைவர் தங்கவயல் கரிகாலன் அவர்களே, எண்ணத்தில் குறைவாக இருந்தாலும் எண்ணத்தில் இதயத்தில் இந்த இயக்கத்தினுடைய கொடியை ஏந்தி அந்த உணர்வோடு இருக்கிறோம். அடுத்த நிகழ்ச்சி நடைபெறுகிற போது அரங்கு நிறைந்த ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தி விட்டுதான் இறப்பென்றொரு இருக்குமானால் அதை தழுவுவதற்கு இந்த கதிரவன் இருக்கிறான், அந்த உணர்வு இருக்கிறது இந்த வயதிலும். ஆகவே இந்த நிகழ்ச்சி சிறப்புற இந்த வாழ்க்கை நூலினை பெறுவதற்கு அன்புடன் ஒப்புதல் தந்து லிட்டில் பிளவர் உயர்நிலைப் பள்ளியினுடைய தாளாளராக விளங்கிக் கொண்டிருக்கிற வருகை தந்திருக்கிற அன்பு தலைவர் மதுசூதன பாபு அவர்களே, எங்களுடைய ஆற்றல் மிக்க தலைவர், கர்நாடக மாநிலத்தில் இந்த இயக்கத்திற்கு உறுதுணையாக இருந்த அருமை அண்ணன் கிள்ளிவளவன் அவர்கள் வர முடியாத சென்னையிலே ஒரு நேரம் தவறிவிட்ட காரணத்தினால் அவர் சார்பாக புத்தகத்தை பெறுவதற்கு வருகை தந்திருக்கிற அன்பு சகோதரர் அறிவழகன் அவர்களே, அன்பு வணங்காமுடி என்ற மாபெரும் பேராசிரியர், கர்நாடக மாநிலத்தினுடைய இந்த இயக்கத்திற்கு உறுதுணையாக இருந்த அவருடைய அன்பு செல்வி இலக்கியா அவர்களே, செங்கல்பட்டிலே இருந்து தமிழன் எங்கு பிறந்தாலும் தமிழனே, அயலான் எங்கு பிறந்தாலும் அயலானே என்ற உணர்வோடு இங்கே வருகை தந்திருக்கிற செங்கல்பட்டை சேர்ந்த பழனி அவர்களே, மற்றும் இளைஞரணியுடைய துணை அமைப்பாளராக முருகானந்தம் என்பவர்கள் தொலைபேசியிலே வந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவரையும் சேர்த்து அருமை அவைத்தலைவர் பெரியசாமி அவர்களே, எண்ணிக்கையிலே குறைந்திருந்தாலும் எண்ணத்திலே உயர்ந்தவர்களாக இந்த இயக்கத்திற்கு நாங்கள் கட்டியிருக்கிற வேட்டியும் இதயத்திலே தாங்கியிருக்கிற ஐம்பெரும் முழக்கங்களையும் எங்கள் நெஞ்சத்திலே தாங்கியிருக்கிற தளபதி அவர்களையும் எங்களை உள்ளங்களிலே ஏந்தி இந்த நூல் இங்கே நடைபெற வேண்டும். மேடை நிறைந்திருக்கிறது, அரங்கு நிறையவில்லை. ஆனாலும் உங்களை எல்லாம் அன்போடு அழைத்து இதுவரை நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உணவு கூட ஏறத்தாழ ஐம்பது பேருக்கு என்று சொன்னேன். நன்னன் அவர்கள் சொன்னார், இல்லை எழுபது பேர் வருவார்கள் என்று. அந்த உணவு கூட எழுபத்தைந்து பேருக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் இந்த நிகழ்ச்சிக்கு பங்கேற்க மீண்டும் ஒருமுறை மாநில இலக்கிய அணியின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி.
அதாவது இது வந்து மணி விழா கிடையாது. ஏன்னா தலைவருக்கும் இங்க வந்து மணி விழா கிடையாது. பேராசிரியருக்கு தலைவர் பண்ணார், ஆனா தலைவருக்கு அப்படின்ற ஒரு மணி விழாவோ அது மாதிரிலாம் தலைவர் பண்ணிக்கல, அதுக்கான ஒரு முயற்சியும் பண்ணல. ஆக அறுபதாவது அன்னைக்கு அறுபது வயசு நிகழ்ச்சி வந்து நடக்குது. அப்ப அண்ணன் அந்த புத்தகத்தை கொடுத்துறாங்க. என்னுடைய ஆசை என்னன்னாக்கா, நான் பிறந்த ஊர்ல நான் சுற்றி பிறந்த திரிந்த மண் இருக்கு இல்லையா, அதை சுற்றி என் எனது குடும்பமும் எனது கணவரை சார்ந்த குடும்பமும் உள்ள அங்குள்ள பெரியவர்கள் அவங்களோட போய் நான் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அப்படி ஆசைப்பட்டுட்டு அதே போல அதை வந்து நான் வந்து இது பண்ணேன். ஆனா இந்த அறுபதாவது பிறந்தநாள எனக்கே தெரியாம ஒரு இடத்துல ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அது யார் பண்ணியிருந்தாங்கன்னா அண்ணியுடைய மகளும் அண்ணியோட மருமகளும், இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு வந்து சர்ப்ரைஸா இருந்திருக்கு, எதுவுமே எதிர்பார்க்காம வந்துட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு அங்க போனா எல்லாரும் வந்து உறவு இவங்க யாரெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சு விரும்பினாங்களோ அவங்க எல்லாருமே அந்த இடத்துல இருக்காங்க. அது வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா மிகப்பெரிய கொண்டாட்டமா இருந்துச்சாம். அதுல எல்லாரும் அவங்க அவங்க சொல்ற ஒரு அந்த சொல் வழக்காடு நூலு ரொம்ப அருமையா இருக்கும். நீங்க புத்தகத்தை படிப்பீங்க, அதுல தெரியும். ஏன்னா உங்க பேர் தான் வரப்போது, படிப்பீங்க, ரொம்ப அருமையா இருக்கும்.
ஒரு பெண்மணி அவரை பற்றி அல்லாமல் அவருடைய கணவனை பற்றி எல்லோரும் கவரும் விதமாக, இது வந்துங்க பல்கலைக்கழகத்திலே ஆய்வு பட்டம் பெற்றிருந்த அந்த முனைவர்கள் என்கின்ற நிலையில இருக்கக்கூடிய ஒரு அவர்களுக்கும் பிடிக்கக்கூடிய வகையில பேசுகின்ற போது சொன்னீங்களே, சாதாரணமாக தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு இல்லத்தரசிகளும் குடும்ப பெண்களும் ரசித்து படிக்கக்கூடிய வகையிலே ஒரு புத்தகத்தை உருவாக்கி இருக்கிறார் என்றால் அதுதான் துர்காவதி ஸ்டாலின். ரெண்டு பாகம் வந்திருக்கு, முதல் பாகம், ரெண்டாவது பாகம், ரெண்டு பாகம். இது ரொம்ப அந்த நடை ஒரு ஒரு தனி நடை. அதாவது நீங்க சொன்ன மாதிரி பேச்சு வழக்கு இருக்கக்கூடிய வீட்டுல யதார்த்தமாக நாம எப்படி பேசுகிறோமோ அப்படி வந்து அவர்கள் அதை ஆக்கியிருப்பார்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி கட்டிலே தன்னுடைய கணவர் அமர்வர்கின்ற வரை, அதற்கு பிறகு செய்திருக்கக்கூடிய சாதனைகள் வரை, குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் கன்னியாகுமரியிலே இரண்டாயிரத்துல கலைஞர் போய் திருவள்ளுவர் சிலையை நிறுவினார். அதெல்லாம் சுருக்கமா சொல்லிட்டு அதற்கு பிறகு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தற்போதைய தமிழக முதல்வர் அங்கே இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறைக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் இடையிலே ஒரு கண்ணாடி பாலத்தை போட்டது. அதில் இவர் நடந்து போகும்போது ஏற்பட்ட அனுபவங்கள் எல்லாத்தையும் இந்த புத்தகத்துல ரொம்ப அழகா அவங்க வந்து எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. காதலை கருத்தறிவித்து ஆதரவு பெற்றது என்போம். நேற்றினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறள வந்து சாரல் கடுங்கோல் குறிஞ்சி பூங்கொண்டு பெருந்தேள் இழைக்கும் நாடமோடு நட்பே. சங்க இலக்கிய பாடல். நேற்றினும் பெரிதே, உன்னோடு நான் கொண்டிருக்கக்கூடிய அந்த பாசம் இருக்கிறதே இந்த நிலத்தை விட இந்த உலகத்தை விட பெரிது. வானினும் உயர்ந்தன்று, வானம் என்ன அதை தாண்டியதியா நம்முடைய பாசம், நம்முடைய அன்பு வானினும் உயர்ந்தது, நீரினும் ஆறளவென்று கடலை விட ஆழமானது நம்முடைய நட்பு, நம்முடைய தோழமை, நம்முடைய பாசம், அன்பு என்று சங்க இலக்கிய சொல். அப்படிப்பட்ட ஒரு இணையர்களாக பிணையர்களாக இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கே ஒரு முன்மாதிரியாக விளங்கக்கூடிய ஒரு தம்பதியர் அதுதான் துர்காவதி ஸ்டாலின்.
உடன்பிறப்புகளே, காலையிலே கலக்கமாக இருந்த என்னை இப்பொழுது கலகலக்காட்டிக்கிட்டார் நம்முடைய அண்ணன் ராஜமூர்த்தி அவர்கள். அவர் சொல்லுகிற பொழுது சொன்னார், அவருக்கு அப்பா பெயர் வைத்த பெயர் அகோரமூர்த்தி என்று. உண்மையாகவே அந்த அகோரமூர்த்தியை நான் காலையிலே பதினொன்னே முக்காலுக்கு சந்தித்தேன் கூட்டத்தை பார்த்ததும். ஆனால் இப்பொழுது அவர் ஜெயராஜமூர்த்தியாக மாறியது எனக்கு மெத்த மகிழ்ச்சி. ஒன்றை நான் இங்கே சொல்ல வேண்டும், இந்த நூலினை இங்கே வெளியிட வேண்டும் என்ற ஆவலோடு அந்நியாரை அணுகிய போது அவர்கள் பெங்களூரிலே இந்த நூல் அறிமுகவா தேவையா என்று கேட்டபோது அருகில் இருந்த தளபதி அவர்கள் ஏன் அதில் என்ன தவறு, அது ஏன் நடத்தக்கூடாது என்று சொல்லதான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. புத்தகத்தை வாங்குகிறேன் என்று வாக்களித்தவர்கள் வாக்களித்த வாக்கில் தவறி வராத நேரத்திலும் இதோ வாக்களிக்காமல் வாக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் என்று இந்த இந்த புத்தகத்தை வாங்குவதற்கு வருகை தந்திருக்கிறார்கள். இந்த எட்டு பேர் இந்த புத்தகத்தை வாங்குகிறார்கள். இந்த பட்சம் ஒரு லட்சம் இல்லை என்றால் இரண்டு லட்சம் கர்நாடக மாநிலத்தின் சார்பாக இந்த திங்களுக்கு மூன்றாவது பதிப்புக்கு என்னுடைய காணிக்கையாக நான் அர்ப்பணிக்கிறேன் என்று அதை நிச்சயமாக செய்வேன்.